நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவலை தான் பார்க்க போகிறோம். பணியின் பெயர் பார்த்திங்கன்னா nursing ஆஃபீஸர் பணியிடம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்டு, ஜிப்மர் மருத்துவமனையில் அறிவிப்பு வந்திருக்கு. சரிங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த வெப்சைட் தான், jipmer dot edu dot in அப்படிங்கிற வெப்சைட்டை அதாவது வந்து கிளிக் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? பார்த்துக்கலாம். பே அதில் போய்ட்டு வெப்சைட்டில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா recruitment post of nursing officer JIPMER Puducherry இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க detailed advertisement for nursing officer. இந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. சரிங்களா? பாருங்கள், இமெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட்டு ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. Closing date, application registration closing date பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த தேதிக்குள்ளே விண்ணப்பிச்சிருக்கணும். ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹால் டிக்கெட் வெளியிட்டுருவாங்க. ஹால் டிக்கெட்டை நீங்கள் இன்டர்நெட்டில் தான் டவுன்லோட் பண்ணிக்கணும். எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்டு, நானூற்றி முப்பத்தி மூணு போஸ்ட்டுக்கான அறிவிப்பு. சரிங்களா? இது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ போஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், you are ஒன்று வந்து நூற்றி எழுபத்தஞ்சி. பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க அந்த இடபிள்யூஎஸ். சரிங்களா? இடபிள்யூஎஸ் என்னென்னா நேற்று பத்து சதவீதம் உறுதியாச்சு இல்லைங்களா இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே nursing ஆஃபீஸர் இன்னொன்று ஹாரிசன்டல் ரிசர்வேஷனில் ஒரு இருபத்தி மூணு போஸ்ட்டு. பாருங்கள், nursing ஆஃபீஸர் பணியிடத்துக்கு என்னென்ன கல்வி தகுதி அப்படிங்கிறது, பிஎஸ்சி nursing எந்தெந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது சம்பளம் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதான் இதில் இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து எத்தனை கொஷினுக்கு hundred questions, ninety minutes, one and half hour, ஒன்றரை மணி நேரம் டைமு. சரிங்களா? Minimum eligibility percentage in skill test, அதாவது எவ்வளோ எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் டீட்டெயில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எஸ்சிக்கு எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ். சரிங்களா? மற்றவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோன்ட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல் டீட்டெயிலு வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நன்றி.